எல்லாம் வண்டியில போயிட்டு தான் போக்கான இந்த கடையில இருந்து குரங்கு போகுது போகுங்க. ஆனா கழுத போக்கானா இருபத்தி நாலாவது நாய் படாத படுபட்டு இப்போதைக்கு உயிரை கையில பிடிச்சி வச்சிருக்கேன். காலையிலேயே இந்த போக்காலம் இருக்கு பேய் இல்ல ஆரம்பத்திலேயே எந்த பொருள் இருக்கல. காலையில ஏழு மணிக்கு பிரஷர் பாக்ஸ் அனுப்பி விடுவாங்க. நாங்க வேலைக்கு வந்துட்டு அங்க இருந்து போன் வருது, பிரஷர் பாக்ஸ் இருக்குன்னு.
हम सबका मकसद एक ही है, चीन टपाक डम डम।
பையல கணேசன் இருபத்தி ஐம்பத்தி ஆறு மாதிரி என்னமா எட்டு பண்ணுங்க. அட விளங்காத முட்டா பையனா இந்த அளவுக்கு எடிட் பண்ண ஆரம்பிச்சிடல. இல்ல எங்களே இருந்து கவுந்து கடந்து கலப்பீடு பாப்பீங்களே விளங்காத பையன்.
இருக்குஞ்செடியோரம் இறுக்கி பிடிச்ச மாமா.
பாலி ஏகே சர்க்கிள் வர்றான் பாருங்க. ஆ திங்கிட்டு திக்கிட்டுங்க. பழனி இடத்துல ஏறுறான் பாருங்க. நீ ஒரே ஜாலிதான். இல்ல பாத்தே இருமா.
இந்த காரியத்தை எவன்டா செஞ்ச?
என்னைய பார்த்த உடனே உங்களுக்கு கிளம்பு மலை கிளப்பி வேணாம். வேளங்கால பையனை சில எத்தனை தடிங்க, எத்தனை ஊம்பி வாங்க, எத்தனை கிளப்பி சுருவி, எத்தனை எருவு மாடு கிடக்கானுங்களே, அவனை எப்படி பண்ணுங்களேன்.
தரித்திரம் முடிச்சவன உன் குழந்தைதான் இதை செஞ்சதா? நாத்தம் தாங்க முடியலையேடா.
விளங்காத பயல, சின்ன பயல.
குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுத்தீங்களா இல்ல நாய்ப்பால் கொடுத்தீங்களா? ஏண்டா இதெல்லாம் ஒரு பெரிய மனுஷாடா, பஞ்சாயத்து தூக்கிட்டு வந்திருக்கீங்க.
நாங்க புது நாய் வாங்கியிருக்கோம். எங்க நாய் பேர் என்ன பேர் தெரியுமா? நாங்க புது நாய் வாங்கியிருக்கோம். எங்க நாய் பேர் ஷேக். சொல்லு ஷேக். நாய் பேர் ஷேக். நண்பர்களே ஹாய். தலைவரே, அவங்க பொந்துக்குள்ள உங்க பாம்பு போகும். அட முட்டா பையல, நேத்து ஒரு ஒருத்தர் ஒரு அம்மா கூட டூயட் போட்டு எழுதி போட்டுக்கானே. கணேசன் எண்பத்தஞ்சு இருபத்தஞ்சு எல்லா எல்லா
உத்தரப்பிரதேசத்துல உள்ள காகிபூர் சத்வா என்ற சிறிய கிராமத்துல ராணி என்ற புத்திசாலி குரங்கு வாழ்ந்து வருது.
அடிமா.
சுமார் எட்டு குரங்கு பாத்திரங்களை கழுவுதல், ரொட்டி சுடுதல், மசாலா அரைத்தல் போன்ற பணிகளை தான் குடும்பத்துக்காக செய்யுது. தனது மக்கள் எல்லாருமே அன்போட வரவேற்கிறாங்க.
இல்ல தடி மாடு மாடு வளர்ந்துருக்கீங்கள, சோறு திங்களா, கழுதை விட்டே மாதிரிகள. தொண்ணூத்தி ஆறு ஐம்பத்தி நாலு கார்த்திக்கு குரங்குல வீடு வீடா பிச்சை எடுக்கு அன்போட வர வைக்கிறாங்கன்னு எடிட் பண்ணிக்கானே. இல்ல இப்படி எடிட் பண்ணாதீங்களே. என்ன ஏதாவது பாத்திரத்தை ஐம்பத்தாறு கணேசன். ஆனா விளங்காத பயல. இல்ல எதுக்கு இப்படி எடிட் பண்ணிட்டு கிடைக்க? சின்ன பையன் மாதிரி பெரிய ஆள் மாதிரி எடிட் பண்ணிக்கிட்டு. இல்ல உங்களுக்கு வேலை மாதிரி கிடையாது.
One plus one.
எதுக்கு என் முகம் தான் கிடைச்சல. இல்ல எருமை என் கோலை எடிட் பண்ணுங்களேன். வெங்க பயல.
காத்து செந்தமிழ் ஊத்து சந்தோஷ பாட்டு.
தலைவரே, பொங்கலுக்கு நான் எந்த பொண்டாடி வீட்டுக்கு வரேன்? ஆனா உன் பொண்டாட்டி வீட்டுக்கு போடா முட்டா பயல. ஜேக்க முத்து தடியா அந்த கருப்பை முத்த வந்திருக்கான் பாரு, புதுசா கருப்பு சைஸ்ல அந்த முகத்தை வச்சு எடிட் பண்ணிக்கிறேன். எந்த விளங்காத பயல ஜேக்க முத்து காக்கா முத்து மானங்கிட்ட பயல.